கணபதி துணையுடன் முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் அன்னப்பிராசனம் எனும் அன்னம் ஊட்டுதலுக்கான நல்ல நாட்களை நட்சத்திரம் வாரியாக பார்ப்போம். அன்னம் ஊட்டுதலை குழந்தையின் ஐந்தாம் மாதத்தில் செய்ய வேண்டும். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம்.
பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி, ரோகிணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் அன்னம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிருஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை மகர லக்னத்தில் சாதம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, நவம்பர் மாதம் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, உத்திராடம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சாதம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பிறை தசமி திதி சதயம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் செவ்வாய் ஹோரை தனுசு லக்னத்தில் சாதம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.